ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, இரண்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. குழந்தை கண்ணன் அம்மாவிடம் தாய்ப்பால் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். அப்பொழுது இவர் பெரியாழ்வார் சொல்கிறார், அந்த குழந்தையினுடைய கணுக்காலில் இருக்கிற வெள்ளித்தண்டை அதை வந்து பாருங்கன்னு சொல்கிறார். இதுதான் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். இப்படி இருக்கு பாருங்க. பனைத்தோள் இலாய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அணைத்து ஆற உண்டு கிடந்த இப்பிள்ளை இணைக்காலில் வெள்ளித்தலை நின்றிறங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. பனைத்தோள் இள ஆய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அணைத்து ஆற உண்டு கிடந்த இப்பிள்ளை இணைக்காலில் வெள்ளித்தலை நின்றிலங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. பனைத்தோள் அப்படின்னா மூங்கிலை போன்ற தோள், இல்லை பருத்த தோள், அப்படி இருக்கிற இள ஆய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை. இள ஆய்ச்சின்னு யசோதையை சொல்கிறார். பால் பாய்ந்த கொங்கை, அவருடைய பால் நிறைந்திருக்கிற கொங்கை தனங்களை அணைத்து ஆற உண்டு, அந்த தனங்களை கையால் அணைச்சிண்டு ஆற உண்டு கிடந்த இப்பிள்ளை, வயிறார தாய்ப்பால் உண்டு கிடந்த இப்பிள்ளை. நான் சொன்ன பிறகு அந்த மாதிரி சீன். பனைத்தோள் இள ஆய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அணைத்து ஆற உண்டு கிடந்த இப்பிள்ளை. அந்த குழந்தையினுடைய இணைக்காலில், இணைக்காலின்னா சேர்த்தி அழகு அமைந்த திருவடிகள், ரெண்டு காலிலுங்கிறத இப்படி எழுதுகிறார். இணைக்காலில் சேர்ந்திருக்கிற போது அழகாக இருக்குது. ஸோ என்ன இருக்கார், சேர்த்தி அழகு அமைந்த திருவடிகளில் அது என்னாச்சு, வெள்ளித்தலை நின்று, வெள்ளித்தலை வெள்ளித்தண்டை, காலில் ஒரு தண்டை மாதிரி ஒன்று போட்டிருப்பா, கடல்னு சொல்லுவாள் பெரியவாளுக்கு. அது வெள்ளித்தண்டை நின்று இலங்கும், அப்படி அழகாக இருக்கிற கணைக்கால் இருந்தவா, கணுக்கால்கள்னு சொல்லுவோம் பாருங்க, இந்த முட்டின்னு சொல்லுவோம், கணுக்கால், கணைக்கால் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. காரிகையீர் அழகுள்ள பெண்களே வந்து இந்த அழகான கணைக்கால்களை பாருங்கோ, அதில் வெள்ளித்தண்டை அணிந்திருக்கிறான் குழந்தை அப்படின்னு கணைக்காலை பற்றி சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாம். பனைத்தோள் இளாய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அணைத்து ஆற உண்டு கிடந்த இப்பிள்ளை இணைக்காலில் வெள்ளித்தலை நின்றிலங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே. காரிகீர் வந்து காணீரே. கணைக்கால்கள் இருக்கும் அழகை இருந்தவா இருந்த அழகை வந்து பாருங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.